ஹே வணக்கம் காய்ஸ். பாலியல் வன்கொடுமை தினம் தினம் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. ஸோ இந்த நிலையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு ஸ்டோரியானது ஸோ உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 15 வயது சிறுவன் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு இழுத்து சென்று பலாத்காரம் செஞ்ச 2 வாலிபர்களை பட்ட பகலில் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் விசாரணை நடத்திருக்காங்க. பட்ட பகல்லே இந்த நிகழ்வு நடந்திருக்கு. ஸோ அது எங்கே, அது என்ன அப்படின்ற A to Z தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய இருக்கும் பட்சத்தில் மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இதோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் மற்றும் சிறுவர்கள் பாதுகாப்பு இல்லாத நிலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தினம் தினமே இந்த கற்பழிப்புகளும் சரி, கொலை முயற்சி, அதே மாதிரி ஆள் கடத்தல், ஸோ அதிக அளவில்னு பார்க்குறப்ப இந்த பாலியல் வன்கொடுமை தான். அதாவது அழகிலேருந்து கிழவி வரைக்கும்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கிறது அதிகமாக தான் இருக்குது. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அமேதி மாவட்டத்தில் 15 வயது சிறுவன் ஒருத்தருக்கு வந்து நேர்ந்த ஒரு கொடூரமான விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஸோ இது வந்து ஒரு வன்கொடுமை சம்பவ அதிர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தியிருக்க. இது வந்து பார்த்திங்கன்னா அமேதி மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் வசிக்கும் 15 வயது சிறுவன் தான் ஜூலை 18ஆம் தேதி மாலை அதே கிராமத்தை சேர்ந்த நிதின் வயது வந்து பார்த்திங்கன்னா 23 மற்றும் ரோஹித் வயது வந்து பார்த்திங்கன்னா 24 ஆகிய இருவராலும் மோட்டார் சைக்கிளில் அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க. ஸோ பின்னர் வந்து பார்த்திங்கன்னா சிறுவனை வேறொரு கிராமத்தில் அழைச்சி ஸோ வழியை அடித்து தாக்கி அருகில் உள்ள ஒரு தோட்டத்தில் வைத்து பாலியல் வன்கொடுமை செஞ்சதாக இது தொடர்பாக சிறுவன் தந்தை காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காரு. ஸோ புகாரின் பேரில் அமேதி மாவட்டம் பஜார் ஹாகுல் காவல் நிலையத்தில் போலீஸார் இருவரையும் கைது செஞ்சு விசாரணை நடத்தி வராங்க. ஸோ இந்த சம்பவம் குறித்து அந்த காவல் நிலையம் SHO Abhishek Kumar கூறுகையில், குற்றச்சாட்டு மிக கடுமையாகவும் சம்பந்தப்பட்ட இருவருமே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் சிறுவனுக்கு மருத்துவ சிகிச்சையை வழங்கப்படுதும் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ மேலும் விசாரணை நடைபெற்று வருகிறது என தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் அப்பகுதியிலேயே மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பாதுகாப்பு குறித்து மீண்டும் கேள்வி எழும் வகையில் இந்த சம்பவம் சமூகத்தை ஒரு கவலையில் ஏற்படுத்தியிருக்கிறது. பெண்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதுகாப்பு பாலியல் தொல்லை அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ வந்து பசங்களுக்குமே வந்து இந்த பாலியல் தொல்லைகள் இருக்குது. 15 வயது சிறுவன், ஸோ இதை பசங்களுக்குமே இப்போ பாதுகாப்பு இல்லாத நிலையில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடுத்த சூப்பரான வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.